அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹு தாலா திருக்குரானில் கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமார்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவராவார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முதல் மனிதர் மற்றும் முதல் இறை தூதர் ஆவார்கள். அல்லாஹு தாலா உலகின் முதல் மனிதனை படைப்பதற்காக பூமியிலிருந்து மண்ணை எடுத்து வரும்படி வானவர்களை அனுப்பினான். வானவர்கள் பூமியில் பல பகுதிகளிலிருந்து மண்களை எடுத்து கொண்டு வந்தார்கள். அந்த மண்களை கொண்டு அல்லாஹு தாலா முதல் மனிதனை படைத்தான். அந்த மனிதனுக்கு ஆதம் என்று பெயரிட்டான். முதலில் அல்லாஹு தாலா ஆதம் நபிக்கு உயிர் கொடுக்கவில்லை. நாற்பது வருடங்கள் கழித்து தான் உயிர் கொடுத்தான். உயிர் கொடுத்தவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலில் தும்மினார்கள். பின்பு கண்ணை திறந்து அவர்களை சுற்றி இருக்கின்ற மரங்களை பார்த்தார்கள். உடனே அவர்களுக்கு பசி ஏற்பட்டது. உடனே அங்கே இருக்கின்ற மரத்தில் உள்ள கனிகளை பறித்து சாப்பிடலாம் என்று நினைத்து மரத்தில் இருக்கின்ற கனிகளை பறிக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களால் கனிகளை பறிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவருடைய கால்கள் நகரவில்லை. எனவே கனிகளை பறிக்க முடியாமல் கீழே விழுந்து விடுகிறார்கள். அல்லாஹு தாலா வானவர்களையும் இப்லீஸையும் ஆதம் நபி அவர்களுக்கு சஜ்தா செய்யுமாறு கட்டளையிட்டான். ஆதம் நபியை வணங்குவதற்காக அல்ல, ஒரு மரியாதைக்காக. எனவே வானவர்கள் ஆதம் நபிக்கு சஜ்தா செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் மட்டும் சஜ்தா செய்யவில்லை. நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், நான் ஏன் மண்ணால் படைக்கப்பட்டவனுக்கு சஜ்தா செய்ய வேண்டும்? நான் மேலானவன் என்று கூறி அல்லாஹ்வின் கட்டளையை மீறினான். எனவே அல்லாஹு தாலா இப்லீஸ் மீது கடும் கோபம் கொண்டான். மேலும் இப்லீஸை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி நரகத்தில் போட்டுவிட்டான். இதனால் சைத்தான் மனிதர்கள் மீது பெரும் கோபம் கொண்டு மனிதர்களை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். அல்லாஹு தாலா ஆதம் நபிக்கு தான் படைக்கப்பட்ட பொருட்களின் பெயர்களை கற்றுக் கொடுத்தான். பறவை, விலங்குகள் அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். சொர்க்கத்தில் உள்ள அனைத்து கனிகளையும் சாப்பிட அல்லாஹு தாலா ஆதம் நபிக்கு அனுமதி கொடுத்தான். ஆனால் ஒரே ஒரு மரத்தில் உள்ள கனிகளை தவிர அந்த ஒரு மரத்தில் உள்ள கனிகளை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று ஆதம் நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டு இருந்தான். நாட்கள் சென்றது. ஆதம் நபி அவர்கள் தன் நேரத்தை விலங்குகளுடனும் பறவைகளுடனும் செலவிட்டு வந்தார்கள். சில வருடங்களுக்கு பிறகு ஆதம் நபி அவர்கள் தனிமையை உணர்ந்தார்கள். ஏனென்றால் அவர்களை தவிர அங்கே மனிதர்கள் யாரும் இல்லை என்பதனால் ஆதம் நபி அவர்கள் தனிமையை உணர்ந்தார்கள். இதை கேட்ட அல்லாஹு தாலா ஆதம் நபி அவர்களுக்கு ஒரு மனைவியை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றான். ஒரு நாள் இரவில் ஆதம் நபி அவர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் போது அல்லாஹு தாலா உலகத்தின் முதல் பெண்ணை படைக்கின்றான். ஆதம் நபி அவர்கள் தூங்கி எழுந்து அந்த பெண்ணை பார்த்ததும் மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள். மேலும் அந்த பெண்ணிற்கு ஹவ்வா என்று பெயரும் வைக்கிறார்கள். இருவரும் சொர்க்கத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். பல வருடங்கள் ஆகியும் ஷைத்தான் மனிதர்கள் மீது கோபமாகத்தான் இருந்தான். எனவே ஆதம் நபி அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று திட்டமிடுகிறான். இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே கண்டிப்பாக ஆதம் நபி அவர்கள் அல்லாஹு தாலா ஒரு மரத்தில் உள்ள கனியை பறிக்க கூடாது என்று சொன்னதை மறந்திருப்பார்கள் என்று எண்ணி அவர்களை அந்த பழங்களை சாப்பிட வைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான். உடனே ஷைத்தான் சொர்க்கத்திற்கு வந்து ஆதம் நபி அவர்களையும் அவர்களுடைய மனைவியையும் வழிகெடுக்க முயற்சி செய்கின்றான். அந்த தடை செய்யப்பட்ட பழங்களை சாப்பிட வைக்க தூண்டுகிறான். அவர்களும் மறந்து போய் அந்த பழத்தை சாப்பிடுகிறார்கள். அந்த பழத்தை அவர்கள் சாப்பிட்டவுடன் தான் உணர்கிறார்கள், நாம் பெரிய பாவம் செய்துவிட்டோம் என்று, அல்லாவின் வார்த்தையை மீறிவிட்டோம் என்று கவலை கொள்கிறார்கள். பின்பு அவர்களின் உடல்களில் இருந்த மறைவிடங்கள் வெளியாகி அவர்கள் வெட்கமடைந்தார்கள். உடனே இலைகளை பறித்து அவர்களுடைய மறைவிடங்களை மறைத்து கொண்டார்கள். இதை அறிந்த அல்லாஹு தாலா சொர்க்கத்திலிருந்து அவர்களை வெளியேற்றினான், பூமிக்கு அனுப்பினான். அவர்கள் செய்த தவற்றை உணர்ந்து அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அவர்களுக்கு பூமியில் வாழ்வது மிகவும் கடினமாக இருந்தது. சொர்க்கத்தில் இருந்த மாதிரியான இன்பம் அவர்களுக்கு பூமியில் கிடைக்கவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டார்கள். முதலில் அவர்கள் தங்குவதற்கு ஒரு வீட்டை கட்டினார்கள். சில வருடங்களுக்கு பிறகு ஆதம் நபி அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு ஹாபில் என்று பெயர் வைக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து மீண்டும் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அதேபோல் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு ஹாபில் என்று பெயரிட்டார்கள். பின்பு அவர்களுக்கு இன்னும் அதிகமாக குழந்தைகள் பிறந்தன. ஹாபில் மற்றும் ஹாபில் இரண்டு பேர்களும் வளர்ந்து விட்டார்கள். ஹாபில் விவசாயம் செய்கிறார். ஹாபில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். பூமியில் வேறு எந்த பெண்களும் இல்லாத காரணத்தினால் ஹாபிலுடன் பிறந்த சகோதரியை ஹாபிலுக்கும் ஹாபிலுடன் பிறந்த சகோதரியை ஹாபிலுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஆதம் நபி அவர்கள் முடிவு செய்கிறார்கள்.
ஹாபிலுடைய இரட்டை சகோதரி அழகாக இருப்பார்கள். ஆனால் ஹாபிலுடைய இரட்டை சகோதரி அழகாக இருக்க மாட்டார்கள். எனவே ஹாபில் இந்த முடிவால் கோபமடைந்தார். தன்னுடன் பிறந்த இரட்டை சகோதரியை திருமணம் செய்யணும் என்று ஆசைப்பட்டார்கள்.
எனவே அவர்களுக்குள்ளாகவே பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டது. எனவே ஆதம் நபி சலாம் அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்றால், அல்லாவிற்கு இரண்டு பேரும் ஏதாவது அல்லாவின் பெயரில் பலியிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். யாருடையதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானோ அவருடைய ஆசை நிறைவேறும் என்று கூறுகிறார்கள். ஹாபில் ஒரு சிறந்த ஆட்டை பலி கொடுக்கிறார். ஆனால் ஆனால் ஹாபிலோ சிறந்த காய்கறிகள் கனிகளை கொடுக்காமல் அழுகி போனதை எல்லாம் கொடுக்கிறார். ஹாபிலுடைய ஆட்டை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் ஹாபிலுடையதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவை நடக்கும்போது
ஆதம் நபி அவர்களும் உடன் இருந்தார்கள். எனவே ஹாபிலுடைய ஆசை நிறைவேறியது. ஒரு நாள் ஹாபிலை காணவில்லை என்று ஆதம் நபி அவர்கள் ஹாபிலை தேடச் சொல்கிறார்கள். ஹாபிலும் தேடிச் சென்றார். ஹாபிலை பார்த்ததும் ஏற்கனவே ஹாபில் ஹாபில் மேல் கோபமாய் இருப்பதினால் ஹாபிலை பார்த்ததும் உன்னுடைய ஆசை நிறைவேறிவிட்டது, ஆனால் என்னுடைய ஆசை நிறைவேறவில்லை. நான் துக்கத்தில் இருக்கும்போது நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறாயா? உன்னை நான் கொலை செய்ய போகிறேன் என்று ஹாபில் சொல்கிறார். அதற்கு ஹாபில், நான் அல்லாவிற்கு அஞ்சி இருக்கிறேன். அல்லாவிற்காக சிறந்ததை நான் வழங்கினேன். அதனால் அல்லாஹு தாலா என்னுடைய ஆசையை நிறைவேற்றினான். நீ எனக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் நான் உனக்கு நல்லது செய்வேன் என்று ஹாபில் சொல்கிறார். இதை கேட்டு கோபமடைந்த ஹாபில் ஹாபிலை கல்லால் அடித்து விடுகிறார். தன் சொந்த சகோதரனையே கோபத்தில் கொலை செய்து விட்டார். சிறிது நேரம் கழித்து தான் நாம் கொலை செய்து விட்டோம் என்பதை ஹாபில் உணர்கிறார். மனித இனத்தில் இதுதான் முதல் கொலை. சிறிது நேரத்திலேயே குழப்பம் குறையவும் ஹாபில் கவலைப்படத் தொடங்கிவிடுகிறார். ஹாபிலின் உடலை எப்படி மறைப்பது என்று யோசிக்கிறார். அப்போது இரண்டு காகங்கள் வானத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொன்று விடுகிறது. அப்போது அந்த காகம் பூமியில் பள்ளம் தோண்டி இன்னொரு காகத்தை புதைத்து விடுகிறது. இதை கண்ட ஹாபில் அந்த காகம் செய்தது போன்றே ஹாபிலின் உடலை பள்ளம் தோண்டி புதைத்துவிட்டு அங்கிருந்து சென்றார். இதன் காரணமாக ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் இரு மகன்களையும் இழந்து துக்கத்தில் மூழ்கிவிட்டார்கள். ஒரு மகன் இறந்து விட்டார். இன்னொரு மகனை சைத்தான் வழிகெடுத்து விட்டான். ஆதம் நபி முதுமை பருவத்தை அடைந்தார்கள். அவர்களின் குழந்தைகள் உலகம் முழுவதும் பரவினார்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மரணம் வரப்போவதை உணர்கிறார்கள். எனவே தன் பிள்ளைகளை அழைத்து இறைவனை அஞ்சும்படி அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். பின்பு இறந்து விட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.